இது என்ன கீரைன்னு தெரியுதுங்களா? நல்ல வேளை என் கண்ணில் பட்டுச்சு. வெறும் களைச்செடி கூட முளைச்சிருந்துச்சு. அப்படியே பறிச்சுட்டு போய் பாட்டிக்கிட்ட கேட்டப்போ பாட்டி இதுக்கு ஒரு கதையே சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். இதுவும் கீரை தாங்க. பேர் வந்து நல்வேலை கீரை. நல்லதை செய்யும் நல்வேலை கீரைன்னே ஒரு பேர் இருக்குங்க. பேரே வித்தியாசமாக இருக்குல்ல. இந்த கீரைக்கு தைவேலை கீரை, வேலைக்கீரைன்னு இன்னும் நிறைய பேர் இருக்குங்க. பேருக்கு ஏற்ற மாதிரியே அவ்வளோ பயன்கள் இருக்குது. ரோட்டோரங்கள்லேயும் நிறைய களைச்செடி இருக்கிற இடத்துலையும் பார்த்துருந்தீங்கன்னா இந்த கீரை நிறைய முளைச்சிருக்கும். பலருக்கும் தெரியாது இது கீரைன்னு. இந்த கீரையில் இலை மட்டும் இல்லைங்க, செடியோட விதைகள், பட்டை, அதே மாதிரி பூக்கள் எல்லாமே ஒவ்வொரு பயன்களை கொடுக்குது. என்னெல்லாம் பார்க்கலாம் வாங்க. சளி, காய்ச்சல், சைனஸ், இருமல் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கிறவங்க இந்த கீரையை மசியல் செஞ்சு சாப்பிட்டா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். அதே மாதிரி இந்த இலையை வதக்கி சாப்பிட்டோன்னா மூட்டு வலி, முதுகு வலி, உடம்பு வலி, கழுத்து வலி இது எல்லாமே இருந்தால் போயிருங்க. இந்த இலை கூட கொஞ்சம் புளி சேர்த்து புளிக்குழம்பாக வச்சு சாப்பிட்டோன்னா வாத நோய் இருந்தால் கூட குணமாகும். அதேமாதிரி குடல் புழுக்களை வெளியேற்றுறதுக்கும் இந்த கீரை நல்லாவே பயன்பட்டிருக்கு அந்த காலத்தில். கொஞ்சம் பூண்டு தக்காளி சேர்த்து சாப்பிட்டோன்னா கொழுப்பெல்லாம் கரைஞ்சி உடல் எடையை குறையும். அது மட்டும் இல்லைங்க, இந்த இலைகளை பறித்து பத்து போட்டுக்கிட்டோன்னா ஒற்றை தலைவலி இருந்தால் போயிடும். அதே மாதிரி கட்டி புண்ணு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் நம்ம வந்து இலையை அரைச்சி கட்டினோன்னா எல்லாம் பழுத்து உடஞ்சி காஞ்சே போயிடும். காது வலி இருந்துச்சுன்னா இந்த இலையை அரைச்சி ரெண்டு மூணு சொட்டு காதில் விட்டோன்னா இந்த காது வலி எல்லாம் இருந்தால் போயிடும். இந்த அளவுக்கு அற்புதமான பயன்களை தருகிற கீரைகள் வந்து நிறைய இருக்குது. நம்ம தெரிஞ்சாலும் சாப்பிட தயக்கம் காட்டுவோம். முறையான மருத்துவர்களின் ஆலோசனை பெற்று நம்ம சாப்பிட்லாம். சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. அதுக்கு முன்னாடி பயம் இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கேட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்த்தியான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.